Hello, welcome to Kumari Homely Cooking. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு சொன்னால், ஒரு narthangai theeyal எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். தேவையான பொருட்கள்: பெரிய நாரங்காயில் ஒன்று, சின்ன வெங்காயம், பச்சை மிளகாய், இவ்வளோத்தையும் சின்னதாக கட் பண்ணி உப்பு போட்டு ஒரு ரெண்டு மணி நேரம் ஊற வைக்கணும். இப்போ நம்ம வந்து அந்த நாரங்காயை இப்படி ரவுண்டாக இப்படியே கட் பண்ணி எடுத்து அதுக்கு விதையை எடுத்துட்டு சின்னதாக கட் பண்ணி எடுத்துடலாம். இப்போ நம்ம வந்து சின்னதாக கட் பண்ணின narthangai, சின்ன வெங்காயம், பச்சை மிளகா இவ்வளோத்தையும் சின்னதாக கட் பண்ணியாச்சு. இதில் வந்து கொஞ்சமாக கல் உப்பு போட்டு ரெண்டு மணி நேரம் ஊற வச்சிடலாம். இதில் வந்து தேவையான வெந்தயம் இவ்வளோத்தையும் போட்டு கொஞ்சம் வதக்கிடலாம். இதில் வந்து ரெண்டு ஸ்பூன் மிளகாத்தூள், ஒரு ஸ்பூன் மல்லித்தூள், கொஞ்சமாக மஞ்சள் தூள் போட்டு நல்லா வதக்கிடலாம். இனி தேவையான தண்ணி சேர்த்து கொஞ்ச நேரம் வேக விட்டுறலாம். சூப்பரான narthangai theeyal ரெடி ஆயாச்சு. இனி இதை ஒரு பாத்திரத்தில் மாற்றிடலாம். சூப்பரான narthangai theeyal வந்து ரெடி ஆயாச்சு. இதோட ஃப்ளேவரே சூப்பராக இருக்கும். இதை எல்லோரும் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.